உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய பிரதமர் narendramodi காங்கிரஸ் மற்றும் சமாஜ்வாதி கட்சிகளின் நிலைப்பாட்டை கடுமையாக விமர்சனம் செய்தார். பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு எதிராக மத்திய அரசு எடுத்த நடவடிக்கைகளை இந்த இரு கட்சிகளும் கேலி செய்வதாக அவர் குறிப்பிட்டார். தீவிரவாதிகளுக்கு நற்சான்றிதழ் வழங்குவதாகவும் தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்திருப்பதாகவும் பிரதமர் விமர்சனம் செய்தார். ஆபரேஷன் சிந்தூர் என்று பெயர் வைத்து தீவிரவாதிகளுக்கு எதிராக மத்திய அரசு எடுத்த நடவடிக்கை அவர்களை வேதனைப்படுத்தி இருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாதிகளுக்கு எதிராக இந்திய ராணுவம் மேற்கொண்ட அதிரடி நடவடிக்கையை பிரதமர் பாராட்டினார். தேர்தல் ஆணையம் முறைகேட்டில் ஈடுபட்டதாக விமர்சனம் செய்யும் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி அதற்கான ஆதாரங்களை வெளியிட வேண்டும் என பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வலியுறுத்தியுள்ளார். பீகார் மாநிலம் பாட்னாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், தேர்தல் ஆணையம் மீது வேண்டுமென்றே ராகுல்காந்தி புகார் தெரிவித்து வருவதாக கூறினார். தேர்தல் ஆணையம் முறைகேட்டில் ஈடுபட்டதாகவும் அதற்கான ஆதாரங்கள் தம்மிடம் இருப்பதாகவும் ராகுல்காந்தி கூறி வருவது வேடிக்கையாக இருப்பதாக ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். உண்மையில் ஆதாரங்கள் இருந்தால் அவற்றை ராகுல்காந்தி உடனடியாக வெளியிட வேண்டும் என்றும் அதுபோன்ற ஆதாரங்கள் எதுவும் இல்லை என்பதே உண்மையாகும் என்றும் மத்திய அமைச்சர் கூறினார். உடல் உறுப்பு தானத்தில் இந்தியா புதிய மைல்கல்லை எட்டியிருப்பதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda பெருமிதம் தெரிவித்துள்ளார். 15வது உடல் உறுப்பு தான தினத்தையொட்டி புதுதில்லியில் நடைபெற்ற சிறப்பு நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டு பேசினார். அப்போது கடந்த ஆண்டில் மட்டும் 18,900 உடல் உறுப்பு தானங்கள் செய்யப்பட்டதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் உடல் உறுப்பு தானம் செய்ய பதிவு செய்திருப்பதாகவும் JP Nadda கூறினார். உடல் உறுப்பு தானத்தில் உலகிலேயே இந்தியா ஒரு புதிய மைல்கல்லை எட்டியிருப்பதாகவும் இது தொடர்பாக மக்களிடையே நல்ல விழிப்புணர்வு ஏற்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். உடல் உறுப்பு தானம் செய்தவர்களுக்கும் அமைச்சர் JP Nadda நிகழ்ச்சியில் பாராட்டு தெரிவித்தார். மத்திய அரசின் துணிச்சலான நடவடிக்கையால் ஜம்மு காஷ்மீர் வேகமாக வளர்ச்சியடைந்து வருவதாக மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரின் ஸ்ரீநகரில் புத்தக திருவிழாவை இன்று அவர் தொடங்கி வைத்தார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், ஜம்மு காஷ்மீர் தற்போது வேகமாக வளர்ச்சியை எட்டி வருவதாக கூறினார். மக்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பியிருப்பதாகவும் சுற்றுலா தொழில் உள்ளிட்ட துறைகளில் வளர்ச்சி ஏற்பட்டிருப்பதாகவும் தர்மேந்திர பிரதான் தெரிவித்தார். 2019ஆம் ஆண்டுக்கு முன்பு இதுபோன்ற நிலை இல்லாததால் மக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்ததாகவும் மத்திய அரசின் நடவடிக்கை காரணமாக தேர்தல் அமைதியாக நடைபெற்று தற்போது முன்னேற்றத்தை நோக்கி ஜம்மு காஷ்மீர் சென்று கொண்டிருப்பதாகவும் அவர் கூறினார்.
இயற்கை வேளாண் திட்டத்தில் தமிழ்நாடு மிகவும் பின்தங்கியிருப்பதாக பாஜக மூத்த தலைவர் அண்ணாமலை விமர்சனம் செய்துள்ளார். சென்னை தரமணியில் உள்ள IITயில் இளைஞர்களும் விவசாயமும் 2025 என்ற தலைப்பில் கருத்தரங்கு நடைபெற்றது. இதில் IIT இயக்குநர் காமகோட்டி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கருத்தரங்கில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை இயற்கை விவசாயத்தில் தமிழ்நாடு மிகவும் பின்தங்கியிருப்பதாக வேதனை தெரிவித்தார். மற்ற மாநிலங்கள் அதிகளவு சாகுபடி செய்யும் நிலையில் தமிழ்நாடு வெறும் 75,000 ஹெக்டேர் பரப்பளவே சாகுபடி செய்வதாகவும் தமிழ்நாடு அரசு இயற்கை விவசாயத்திற்கு ஊக்கம் அளிக்கவில்லை என்றும் விமர்சனம் செய்தார். பாமக பொதுக்குழுவை நடத்த அன்புமணிக்கு அதிகாரம் இல்லை என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அன்புமணி அழைத்துள்ள பொதுக்குழு கட்சி விதிகளுக்கு எதிரானது என கூறினார். அந்த பொதுக்குழு செல்லாது என்று விமர்சனம் செய்த ராமதாஸ், தந்தையை உளவு பார்த்த ஒரே மகன் அன்புமணிதான் என்றும் குற்றம் சாட்டினார். அமெரிக்காவின் புளோரிடாவிலிருந்து ஸ்பேஸ் எக்ஸ் ராக்கெட்டில் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு புறப்பட்ட 4 விண்வெளி வீரர்கள் வெற்றிகரமாக விண்வெளி நிலையத்திற்கு சென்றடைந்தனர். நாசாவின் கென்னடி விண்வெளி மையத்திலிருந்து ஃபால்கன் 9 ராக்கெட் மூலம் ஸ்பேஸ் எக்ஸின் டிராகன் விண்கலத்தில் அமெரிக்காவை சேர்ந்த இருவர் ஜப்பான் மற்றும் ரஷ்யாவின் விண்வெளி வீரர்களை சுமந்து கொண்டு சர்வதேச விண்வெளி நிலையத்தை நோக்கி புறப்பட்டது. அவர்கள் இன்று சர்வதேச விண்வெளி நிலையத்தை சென்றடைந்தனர். 6 மாத காலம் அங்கு தங்கும் அவர்கள் பல்வேறு அறிவியல் பரிசோதனைகள் மற்றும் தொழில்நுட்ப செயல் விளக்கங்களை மேற்கொள்வார்கள். மேலும் சந்திரனில் தரையிறங்குவதை உருவகப்படுத்துதல், விண்வெளி பயணத்திற்கான கண் பாதுகாப்பு முறைகளை சோதித்தல், விண்வெளியில் தாவர செல்கள் எவ்வாறு பிரிகின்றன போன்றவற்றை அவர்கள் ஆய்வு மேற்கொள்ள உள்ளார்கள்.